போயா பொறுத்து போயா பொறுத்து. வேண்டாம் வேண்டாம்.
மக்களே, ஒரு வேட்டைக்காரன் மாட்டிட்டான். இன்னைக்கு எப்படி பிடிக்கணும் பாருங்க மக்களே. ஒரு சிக்கிட்டான் தெரியுதா? சிக்கி கிடக்கான். இங்க பாக்கல பாருங்க. எடுத்த நம்ம ஹெல்ப் பண்ணி போடணும் இல்லையா? மொத்தமே மக்களே பாருங்க மக்களே, வேட்டைக்காரன் சிக்கிட்டான்.
ஒரு காரம் இதாகி போச்சு.
இருக்கா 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 இப்ப பேரு மீன் பேரு
இழு இழு இழு.
போது போவாது.
போயடா. கொளுத்திட்டு தான் இருக்கேன், கொளுத்திட்டு தான் இருக்கேன், கொளுத்திட்டு தான் இருக்கேன்.
குடிங்க, வந்துருவாங்க. கம்பு எடுத்துருவாங்க. இதை
கம்பு கிட்ட எடுத்து வச்சீங்கன்னா அந்த நேரம்
கொண்டா இருக்கேன், சீக்கிரம்.
கம்பெல்லாம் நீ கூட்டாக்கி
போவாதே, சதையெல்லாம் கிடக்கு.
இங்க கொண்டு வாங்க.
கம்பு வச்சு இது பண்ணாம
தூக்கி பிடிங்க, தூக்கி தூக்கி பிடிங்க. போடுங்க.
ஆ ஆ ஆ.
மக்களே பாருங்க மக்களே,
வீட ஒழுங்க புடி.
மக்களே
தூக்கால ஓடலாம்.
வீடு எடுக்கணும். என்ன அதை கொடுங்க, அதை கொடுங்க. இது இழுத்து வந்துரும்.
ஆள் தூக்கால
இருங்க, தூண்டுற எழுப்புங்க, ஒடிச்ச தூண்டு எழுப்புங்க, எழுப்புங்க, எழுப்புங்க.
இதை கொடுங்க. மக்களே பாருங்க மக்களே, கஷ்டப்படுறது இழுங்க.
தூக்கி டான்ஸே புடி.
இங்க
அவன் விழுந்துருப்பா. இழுத்து போடு.
இந்த மக்களே,
மார்க்க மார்க்க.
ஆய் மக்களே, பாத்துட்டு வந்துங்க. வேட்டைக்காரன் சிக்கிக்கிட்டான். இவனை நம்ம ஆய் கரையை கொண்டு போறோம். இவன் எப்படியும் ஒரு நூறு கிலோ இருப்பான் மக்களே.
பிளேயர் பிளேயர்
என் திறமையெல்லாம் குடிக்கவங்க
பிளேயர்.
மக்களே எங்க ஆட்டம் வெறித்தனமா இருக்கும்.
கெட்டு கால கெட்டு.
இவன் பாருங்க மக்களே, இந்த தூண்டலை ஒன்ன நம்பர் தூண்டலை என்ன மாதிரி வளைச்சு தந்துருதா. ஜஸ்ட் மிஸ்ல இவனை புடிச்சு போட்டீங்க. நான் இவன் கடைக்கட்டு உயிரோட கிடக்கான். உயிர் போனவர் நம்ம ஸ்டோர்ல இறக்கும் மக்களே. கிடைச்சான் இன்னும் ரெண்டு மக்களே, இன்னும் ரெண்டுன்னு கிடைச்சிருக்கான். ஒரு ஓட்டம் இவன் ஒரு ஓட்டம் காட்டிட்டான் நம்மள. இதுதான் இவன் பசங்க சிக்கிக்கிட்டான் வேட்டைக்காரன். இவன் ரொம்ப கஷ்டப்படுத்துறான் நம்மளை. இவனை இப்போ அங்க உள்ள இறக்குறான் சரிதா. ஆனா நம்மளுக்கு இந்த கிரிக்கெட்டு இந்த ஃபுட்பால்லாம் தெரியாது நம்மளுக்கு. ஆனா நம்ம ஆட்டம் மக்களே வெறித்தனமா இருக்கு. இதுதான் நம்ம ஆட்டம். பொம்மால. மக்களே பாருங்க, ஏதோ கஷ்டம் சொல்லி பாருங்க. எழுப்பு. என்ன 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 இருக்கு? என்ன
மீனை பிடிச்சி
என்ன? ஆ மக்களே உள்ள இறக்குறேன்.
ஆ உள்ள பிடிச்சி தள்ளி விடு, போகாது.
இங்க வா, இங்க வா. தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடு, தள்ளி விடுவே. இறக்கு, இறக்கு. ஆ
தள்ளி.
இந்தா, உள்ள வரியா?